அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது முருங்கை சாம்பல் வண்டு. சாம்பல் வண்டு அப்படின்றது ஒரு கோலியாப்டரன் இன்செக்ட்டு. சாம்பல் மூக்கு வண்டுன்னே சொல்லலாம், ஆஸ் வீவில். இதனுடைய புழு பருவம் வந்து மண்ணில் இருக்கும். கத்திரியில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பூச்சி. இதனுடைய புழு பருவம் மண்ணில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செடி முழுமையாமே வாடிடும். ஆனால் முருங்கையில் இலையை சாப்பிடும். இலையை சாப்பிட்டு ஸோ இது மாதிரி மார்ஜினல் நாச்சிங் சிம்டம்ஸ் சொல்லுவோம். அதாவது இலையை வந்துட்டு we shaped அந்த வடிவில் கட் பண்ணி கட் பண்ணி வச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் இலை வந்து மஞ்சளாகி கீழே விழுந்துடும். இதனை கட்டுப்படுத்துவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஸோ உழவு ஓட்டுறப்ப அல்லது உழவு டைமில் வேப்ப புண்ணாக்கு ஒரு ஏக்கருக்கு இரநூறு கிலோ வைக்கணும் அவசியம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு முறை இந்த வண்டு வந்துச்சுன்னா அடுத்தடுத்த வருடம் அந்த வயலில் வரும். அந்த தருணத்தில் நாம் செடிக்கு கீழே குருணை மருந்து வைக்கணும். அந்த குருணை மருந்து என்ன குருணை மருந்து வைக்கலாம் அப்படின்னா கார்போஃபியூரான் அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு. ரெண்டும் பார்த்திங்கன்னா எது வேணாலும் வைக்கலாம். ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ தேவைப்படும். கம்பல்சரி வச்சோம்னா தான் அந்த புழுவை நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதுலேருந்து கூட்டுப்புழுவாகி தான் முதிர்ந்த பருவம் மேலே வந்து இலையை கட் பண்ணும். இது மாதிரி செஞ்சோம்னா இந்த பூச்சியை நாம் இலகுவாக கட்டுப்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக முருங்கையில் வந்துட்டு இதனுடைய தாக்கம் இலையில தான் ரொம்ப அதிகமாக தென்படும். அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கலாம். என்னென்ன பூச்சிக்கொல்லி மருந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா மோனோகுரோட்டோபாஸ் பயன்படுத்தலாம். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டுலேருந்து மூணு மில்லி. அல்லது cartap hydrochloride fifty percent S P, அது பவுட்ரு ஃபார்மில் இருக்கும், அது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு கிராம் பயன்படுத்தலாம். அல்லது ஃபிப்ரோனில் என்று சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு மில்லி என்ற அளவில் பயன்படுத்தலாம். அல்லது அசிப்பேட் என்று சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு கிராம், அதாவது ஒன்று முதல் ஒன்று புள்ளி ஐந்து கிராம் என்ற அளவில் ஒட்டு பசையோடு கலந்து தெளிப்பதன் மூலம் இவற்றினை எளிதாக கட்டுப்படுத்தலாம்.